வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று காண இருப்பது மிகவும் அதிசக்தி வாய்ந்த அகோர வீரபத்திரர் மாந்திரிக முறையாகும். கட்டுக்கு அனுமான் வெட்டுக்கு வீரபத்திரர் என்பது ஒரு மாந்திரிக கூறல் முறையாகும். அதாவது செய்வினை ஏவல் பில்லி சூனியங்கள், தொழில் கட்டு, லட்சுமி கட்டு மற்றும் பல்வேறான பிரச்சனைகளை மிகவும் அனாயாசமாக வெட்டி எறியக்கூடிய தன்மை படைத்தவர் இந்த அகோர வீரபத்திரர். மாடன், முனி போன்ற பல்வேறுவான தேவதைகளால் ஏவல் வந்திருந்தாலும் இந்த அகோர வீரபத்திரர் மந்திரத்தை ஒரு 108 முறை அமாவாசை பௌர்ணமி தினங்களில் உச்சரித்து ஏவல் பில்லி சூனியம் கட்டுக்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறோர் உடல் முழுவதும் தடவி தலையை ஒரு 11 முறை இடதுபுறம் வலதுபுறம் சுற்றி ஒரு வெண்பூசணி, தேங்காய், முட்டை, எலுமிச்சம்பழம், தும்மட்டிக்காய் போன்ற காய்களை அவர்கள் உடலிலும் அவர்கள் குடும்ப உறுப்பினர் உடலிலும் நன்றாக தடவி தலையை ஒரு 11 முறை வலதுபுறமும் இடதுபுறமும் சுற்றி எடுத்து வீட்டையும் வீட்டில் உள்ள எல்லா மூலைகளிலையும் அந்த ஜாமான்களை கொண்டு சுற்றி அந்த ஜாமான்களை கொண்டு சுடுகாட்டில் வெட்டி முறித்தால் மிக துல்லியமாக அந்த ஏவல் பில்லி சூனிய கட்டு பாதிப்புகள் விலகும். அவ்வாறு இல்லாவிடில் வீட்டுக்கு வெளியே வைத்தும் வெட்டி முறிக்கலாம். அவ்வாறு வெட்டி முறிக்க இயலாதவர்கள் இந்த மந்திரத்தை தினமும் ஒரு 108 முறை உச்சரித்து திருநீர் அணிந்து வந்தாலும் அதன் பாதிப்புகள் சிறிதளவு குறையும். அதுபோன்று இந்த மந்திரத்தை தண்ணீரில் உருவேற்றி அந்த நீரை முகத்தில் தெளித்து வீட்டிலும் சுற்றுமுற்றும் தெளித்து வந்தாலும் இந்த செய்வினை ஏவல் பில்லி சூனிய கட்டு பாதிப்புகள் விலகிவிடும். அவ்வளோ அதிசக்தி வாய்ந்த மகா மந்திரமாகும் இது. இந்த மந்திர முறை ஆதி காலத்தில் பல்வேறு வகையான பிரச்சனைகளில் சிக்கியிருந்தவர்கள் இந்த மந்திரத்தை உச்சரித்து அதனுடைய பாதிப்பிலிருந்து விடுபட்டிருக்கிறார்கள். ஏனெனில் சில மாந்திரியர்கள் விடாமல் ஏவல் செய்து கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு இந்த அகோர வீரபத்திரர் மந்திரத்தை நாம் உச்சரிக்க ஆரம்பித்தவுடன் எதிரிகளை துவம்சம் பண்ணக்கூடிய மகா சக்தி படைத்தவர் இந்த அகோர வீரபத்திரர். எனவே இந்த அகோர வீரபத்திரர் மந்திரத்தை தினமும் ஒரு 108 முறை கூறி இந்த மந்திரத்தை ஓரளவு சித்தியான பின் இந்த மந்திரத்தை நமக்கோ அல்லது செய்வினை ஏவல் பில்லி சூனியங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கோ இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை உச்சரித்து திருநீர் போட அல்லது தண்ணீர் ஓதி எறிய அல்லது தேங்காய், வெண்பூசணி, முட்டை, தும்மட்டிக்காய் போன்றவற்றை உடலை தடவி வெட்டி எறிந்து அந்த பிரச்சனையிலிருந்து முழுமையாக விடுபடலாம். அந்த மந்திரத்தை கூறுகிறேன், கவனியுங்கள். மிகவும் அதி அற்புத சக்தி வாய்ந்த மந்திரமாகும் இது.
அந்த மந்திரத்தை கூறுகிறேன், கவனியுங்கள். ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் அகோர வீரபத்ரா, ஆதி வீரபத்ரா, பிரளயகால வீரபத்ரா, ஓங்கார ரீங்கார ஆங்கார ரண வீரபத்ரா, அரே வீரபத்ரா, ரா ரா, ஆக்கிரம் ஆக்கிரம், சீக்கிரம் சீக்கிரம், ரா ரா. இன்னார் பேரில் இருக்கின்ற பேய் பிசாசுகள், சர்வ ஏவல் பில்லி சூனியங்கள், சர்வ கட்டுகள் தடைகள் மாற மாற ஹூம்பட் சோகா. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தில் இன்னார் பேரில் இருக்கின்ற என்று வருகின்ற இடத்தில் அவர்களுடைய பெயரையும் அவருடைய தாயார் பெயரையும் சேர்த்து இன்னார் மகன் இன்னார் பேரில் இருக்கின்றார் என்று கூற வேண்டும். உங்களுக்கே இந்த மந்திரத்தை பயன்படுத்த வேண்டுமானால் என் பேரில் உள்ள என்று கூற வேண்டும். இந்த மந்திரத்தை கூறுவதற்கு முன்பாக அகோர வீரபத்திரர் சன்னிதானம் சென்று அவருடைய சன்னிதானத்தில் அவருக்கு ஒரு அர்ச்சனை செய்து பூமாலை வாங்கி சாற்றிவிட்டு அவரிடம் இந்த மந்திரத்தை அந்த சன்னிதானத்தில் வைத்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் கூறிவிட்டு அவரிடம் ஒரு உத்தரவு வாங்கிவிட்டு இந்த மந்திரத்தை பயன்படுத்தினால் மிகவும் அற்புதமாக பலனளிக்கும். ஏனெனில் இந்த மந்திரத்தை நாம் உச்சரிக்கும் போது அந்த தெய்வங்கள் நேரடியாக உடனடியாக வருவது சிரமமான காரியம். அந்தந்த கோயில்களில் அந்த தெய்வங்கள் அபார சக்தி கொண்டவையாக நின்று கொண்டிருக்கும். அப்போது இந்த மந்திரத்தை கூறி அந்த தெய்வத்தின் அனுக்கிரகம் பெற்று நாம் இந்த மந்திரத்தை அதன் பிறகு உச்சரித்தோமானால் மிகவும் அற்புதமாக அதிசக்தி வாய்ந்ததாக பலனளிக்கும். எனவே அன்பர்கள் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் பல்வேறு வகையான பிரச்சனைகள் துன்பங்களிலிருந்து மிகவும் சுலபமாக விடுபடலாம். மேலும் தங்களுக்கு வேண்டியவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்தளித்து அவர்களும் தங்களுடைய வாழ்க்கையில் மேன்மையடை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.